நிகழ்வு ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டார்கள். நோன்பு கால தியான நூல் நம்முடைய இந்த உபவாச காலங்களிலே 40 நாட்களுக்கும் 40 தியானங்களை நம்முடைய ஆற்காடு லூத்தரன் திருச்சபையுடைய போதகர் மரியாதைக்குரிய டால்டன் மனாசே அவர்கள் தலைவர் என்ற ஒரு அடிப்படையில் இந்த நூலை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நூலை திருமதி மரியாதைக்குரிய பத்மாவதி வேதநாயகம் அவர்களுக்கு அர்ப்பணம் செய்து இந்த நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த நூலை இப்பொழுது நாம் ஜெபித்து வெளியிடுவோம். இதை ஜெபித்த பிற்பாடு இந்த முதலாவது பிரதியை டால்டன் மனாசே அவர்கள் கொடுக்க நம்முடைய மத்தியில் இருக்கிற ஒய் ஜெயராஜ் சாமுவேல் ஐயா அவர்கள் அதை பெற்றுக்கொள்வார்கள். ஜெபம் செய்வோம். தலைமுறை தலைமுறையாக சங்கீதக்காரன் சொன்ன அந்த பாடலை நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தலைமுறை தலைமுறையாக ஆற்காடு லூத்தரன் திருச்சபைக்கு நீர் பாராட்டி வருகிற இரக்கம், கிருபை, தயவு, நீர் கொடுக்கிற அநேக ஆசீர்வாதங்கள், நீர் கொடுக்கிற தலைவர்கள், நீர் கொடுக்கிற திருச்சபையினுடைய ஊழியர்கள், நீர் கொடுக்கிற எழுத்தாளர்கள், இவர்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி படைக்கிறோம் சுவாமி. தங்களுடைய மனதிலே ஏவப்பட்ட காரியங்களை ஞானமாக எழுதி ஆண்டவரே உம்முடைய அருளோடு கூட இந்த நாளிலே இந்த நூலை வெளியிடுவதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நூலை எழுதுவதற்காக அருள் திரு டால்டன் மனாசே அவர்களுக்கு நீர் கொடுத்த ஞானத்திற்காக, இறையியல் சிந்தனைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி படைக்கிறோம். இப்பொழுதும் இந்த நூல் அநேக ஆயிரம் மக்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க, குறிப்பாக இந்த உபவாச காலங்களிலே உம்மோடு நெருங்கி ஜீவிக்க இந்த நூல் பிரயோஜனமாக இருக்க ஆண்டவர் இதை ஆசீர்வதித்து கொடுப்பீராக. உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் திரியேக நாமத்தினாலே இந்த நூலை பிரதிஷ்டை செய்து இதை நாம் கொடுக்கிறோம். கர்த்தர் இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். மணியன் மேல நிற்க முடியுமா பாருங்க. சரி. அண்ணன் ஜெயராஜ் அண்ணன் தான் இதை வெளியிடுகிறார் என்று குடும்ப தலைவர் வாங்க. முதலாவது பிரதியினை நம்முடைய ரெவரண்ட் பீட்டர் பால் தாமஸ் ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இரண்டாவது பிரதியினை ஹெட்மாஸ்டர் ரெவரண்ட் கெனடி அவர்கள் வந்து பெற்றுக்கொள்வார்கள். ரெவரண்ட் கிடையாது, ஹெட்மாஸ்டர். நீங்க அந்த மாதிரி சொல்லுவார் எதிர்பார்க்கிறேன், எனக்கு தெரியும்.
அவர் ரெவரண்டு முக்கால் வருஷம் படிச்சுட்டு வந்துட்டார்.
ஓகே ஓகே, அதுக்கு நான் மூன்றாவது பிரதியினை நம்முடைய பிஷப் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். பிஷப் ஆர்டி விஜயகுமார் ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். தொடர்ந்து நம் முன்னாள் செயலாளர் மரியாதைக்குரிய பிராங்க்லின் ஜோசப் ஐயா அவர்கள் இதை பெற்றுக்கொள்வார். திருவாளர் சி.கே. குமார் அவர்கள் ஒரு பிரதியை பெற்றுக்கொள்வார்கள். தொடர்ந்து எல்லாரும் கொடுக்கப்படும். அங்க பின்னால் இருக்கிற ரெவரண்ட் ஸ்டீபன் பிரபாகரன் ஐயர் அவர்களுக்கு ஒரு பிரதியை கொடுங்க. பின்னால் இருக்கிற ரெவரண்ட் ஜான் இன்பராஜ் ஐயா ஒரு மேடையில் வீட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுத்துருங்க. போங்க. காப்பி இருக்கா? ரைட், ஓகே. எல்லாரும் அனைவருக்கும் உண்டு. Thank you, thank you so much. இப்பொழுது நம்முடைய மத்தியிலே அருமையான அம்மா அவர்களை குறித்து, சாட்சியுள்ள வாழ்க்கையை குறித்து மரியாதைக்குரிய திருவாளர் பி ஏழுமலை அவர்கள், பிரசிடென்ட், என்ன நிறுவனம், அவருடைய நிறுவனத்திலிருந்து ஐயா அவர்கள் மரியாதை அவங்க அப்புறம் பின்னால் பேசுறாங்க. Wait for some time.
பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய.